சுதந்திர தினத்தன்று பாரத பிரதமர் ஒரு வேண்டுகோள் வச்சிருந்தார். வேண்டுகோள்னு இல்லை, அது ஒரு அறிவிப்பு மாதிரி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஏற்கனவே எல்லாமே ரெடியா இருந்து ரெடி ஆயிட்டு இருக்கு, ரெடி ஆயிடுச்சு அந்த மாதிரி கூட சொல்லலாம். என்ன அப்படின்னா, ஒருங்கிணைந்த பல்முனைகள் பல் தளத்துல இந்தியாவின் பாதுகாப்பு, குறிப்பா வான் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. அது அத்தனையுமே சுயசார்பு, ஆத்ம நிர்பர், இந்தியாவிலேயே கண்டுபிடித்து இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்டுள்ள பல சாதனங்கள், பாதுகாப்பு சாதனங்களை ஒருங்கிணைந்தது. சரி, இந்த ஒருங்கிணைந்ததுல டிஆர்டிஓ, அதாவது defence research and development organisation, தலையாய ஒரு இந்திய அமைப்புங்க. எவ்வளவு செய்யறாங்க, எவ்வளவு செய்யறாங்க, நம்மளால நினைச்சே பார்க்க முடியாத அளவு உயரத்தை எட்டியிருக்காங்க. இதே பதினோரு வருஷத்துக்கு அப்புறம் இதே டிஆர்டிஓ இருந்து, அதுதான் அடிக்கடி என்னுடைய ஞாபகத்துக்கு வர்றது. பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி இதே அமைப்புகள் இருந்தன, அரசு சார்ந்த அமைப்புகள் தான், அதே ஆபீசர்கள் தான் இருந்தாங்க. அப்ப மட்டும் எப்படி செயல்படுறாங்க, அப்ப ஏன் செயல்படலை அப்படிங்கிறது தான் கேள்விக்கு இன்னி வரைக்கும் விடையே தெரியல. என்ன அப்படின்னா, நாட்டுக்கு எதிராகவே செயல்பட்டு வந்திருக்காங்கிறது தெள்ள தெளிவா இதுல தெரிய வருது. நாட்டினுடைய முக்கியத்துவம், நாட்டினுடைய முன்னேற்றம், நாட்டினுடைய பாதுகாப்பு ஒரு இம்மி அளவு கூட இல்லாம கொள்ளையடிக்கிறது ஒன்னே தொழிலா அரசியல்ல சேர்ந்து செஞ்சிருந்திருக்காங்க அப்படிங்கிறதான். சரி, இப்ப விஷயத்துக்கு வந்தோம்னா, டிஆர்டிஓ வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இருபத்தி நான்கு ஆகஸ்ட் ஞாயிற்றுக்கிழமை இரண்டு சோதனைகளை செஞ்சிருக்காங்க. இதுல இந்த சோ இந்த சோதனை, அதாவது integrated defence weapons system I D W S அப்படின்னு அதை ஷார்ட் ஃபார்ம்ல சொல்லுவாங்க, அதை செஞ்சிருக்காங்க. அதுல வந்து மிசைல்ஸ் எல்லாம் டெஸ்ட் பண்ணிருக்காங்க. டெஸ்ட் பண்ணும்போது இந்த இன்டகிரேட்டட் டிஃபென்ஸ் வெப்பன்ஸ் சிஸ்டத்துல வந்து மூன்று முக்கியமான குறிக்கோள்கள் இல்லை. அது வந்து என்ன அப்படின்னா, சர்விலன்ஸ், அதாவது வேவு பார்க்கல், அதுக்கப்புறமா வந்து சைபர் செக்யூரிட்டி. அது உங்களுக்கு தெரியும், பல நாடுகள்ல இருந்து செய்திகள் பரிமாற்றம் போகும்போது அதை இன்டர்பிரட் பண்ணி அதிலிருந்து தகவல்களை எடுத்து நமக்கு சாதகமாக நமக்கு என்ன அச்சுறுத்தல் இருக்கோ அதையெல்லாம் அலசி ஆராய்ந்து அதற்கான முன்னெடுப்பு, அது சைபர் செக்யூரிட்டி. அடுத்ததா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதை பேஸ் பண்ணி வேவு பார்க்கறது, சைபர் செக்யூரிட்டிலேருந்து இன்ஃபர்மேஷன் டேட்டாவை கலெக்ட் பண்றது, அதுக்கப்புறமா அதை வச்சு நம்மளுடைய பாதுகாப்பு தளங்களை உருவாக்க, air defence. So surveillance, cyber security, air defence system, இது ஒருங்கிணைந்ததாக இருக்கு. இதை பேஸ் பண்ணி தான் இந்த இன்டகிரேட்டட் டிஃபென்ஸ் வெப்பன்ஸ் சிஸ்டமை உருவாக்கியிருக்காங்க. இது முக்கியமா வான் பாதுகாப்புக்காக செய்யப்பட்டுள்ளது. சரி, இந்த வான் பாதுகாப்புக்காக செய்யப்பட்டது அப்படின்னா சிஸ்டம் ரெடி ஆயிடுச்சு. குறிக்கோள் என்ன, டார்கெட் என்ன அப்படின்னா, டிடெக்ட், கண்டுபிடி, டெஸ்ட்ராய், அழித்து விடு. அதுதான் முக்கியமான ரெண்டு குறிக்கோள். கண்டுபிடி, அழித்து விடு, அவ்வளவுதான். வைக்க வைக்காத. சரி, இதுக்கு என்ன பண்ண போறாங்கன்னா, இந்த சிஸ்டத்தை எல்லாத்தையும் ஒருங்கிணைத்திருக்காங்க. இதுல எதை பத்தி முக்கியமா ஒருங்கிணைத்த, யார் இதை கண்ட்ரோல் பண்ணுவாங்க, யார் இதை மேற்பார்வை செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்திய விமானப்படை. அவங்களுடைய integrated air command and control system I A C C S அப்படிங்கிறது, அந்த ஐஏசிசிஎஸ் தான் இதை முன்னெடுத்து செய்வாங்க. இதையெல்லாம் ஒருங்கிணைத்ததுக்கு அப்புறமா அதுல எது முக்கியமான ரோல் விளையாட போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகாஷ் தீர் அப்படிங்கிற ஒரு வெப்பன் சிஸ்டம் மிசைல். இந்த ஆகாஷ் தீர் தான் மிகப்பெரிய அளவில் ஆப்ரேஷன் சிந்தூர்ல பங்கெடுத்தது. பல வான்வெளியிலேயே பாகிஸ்தானிலிருந்து வரக்கூடிய ட்ரோன்ஸோ இல்லை வேற எதுவோ எல்லாமே அங்கேயே தடுக்கப்பட்டு டிடெக்ட், டெஸ்ட்ராய், அழிக்கப்பட்டது, கண்டுபிடிக்கப்பட்டது, அழிக்கப்பட்டது. வான்வெளியிலேயே கீழே விழறதுக்கு சான்ஸே கொடுக்கல. அதுல முக்கியமா எந்தெந்தெல்லாம் நம்மளுடைய சிஸ்டம் எதெல்லாம் அதுல ரோல், அதாவது பங்கெடுத்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் முதல் முக்கியமானது வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ட்ரையம்ப். இது ரஷ்யாலேருந்து நம்ம வாங்கியிருக்கோம். அதுல ஆனா பலவிதமான மாடிஃபிகேஷன்ஸ், முன்னேற்றங்களை அதில் செஞ்சிருக்கோம், அதை இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம் அந்த சிஸ்டத்தை. அதனால தான் மிக மிக துல்லியமாக நம்மளால எல்லாமே செய்ய முடியுது. இந்த S S four hundred Triumph அது முக்கியமான விளையாடி இருக்கு. அடுத்ததா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ட்ரையம்ப் இருக்கு இல்லைங்களா, இது வந்து சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல், அதாவது சர்ஃபேஸ்னா நம்ம பூமி, அங்கிருந்து ஏர் மிசைல், அதுல இருந்து மேல போய் எதிரி நாட்டில இருந்து வரக்கூடியதை வான்வெளியில சந்திச்சு, அதான் டிடெக்ட், இன்டர்செப்ட், டெஸ்ட்ராய். அதுதான். அதே மாதிரி இன்னொரு சிஸ்டம் நம்ம யூஸ் பண்ணிருக்கோம், அது வந்து இஸ்ரேல்ல இருந்து தெரிவிக்கப்பட்டது பாராக் எயிட் அப்படிங்கிற சிஸ்டம். அது வந்து medium range surface to air missile, M R SAM அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்ததா இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆகாஷ், இந்த ஆகாஷ் தீர் வந்து மிகப்பெரிய அளவுல பங்காற்று எல்லாம் ஒருங்கிணைக்கப்படும். ஆக கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணுவாங்க, integrated air control and command சிஸ்டத்துல இந்த ஆகாஷ் தீர், எஸ் ஃபோர் ஹண்ட்ரட், அதுக்கப்புறம் பாராக் எயிட், இது எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து ஒரு மிக அருமையான பாதுகாப்பு. இந்த மாதிரி ஒரு வான்வெளியிலேயே தடுத்து நிறுத்தப்பட்டு கீழே விழாம வெடிக்காம தடுத்து நிறுத்தப்படுவது இருக்குங்களா, அந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை தான் இப்ப இஸ்ரேல்ல வச்சிருக்காங்க. அதுக்கு பேர் அயன் டோம் அப்படின்னு பேரு. அதுல ஒரு அஞ்சு பர்சன்ட் வரைக்கும் கீழே விழுந்திருக்கு. ஏன்னா கண்டினியூஸா அடிச்சிருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க. இப்போ இந்தியா என்ன பண்ணிருக்குன்னா, இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ரஷ்ய தயாரிப்பு நம்மளே இங்க தயாரிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அதாவது சில பார்ட்ஸ் இது எல்லாமே இங்க அசம்பிள் பண்றோம், செய்யறோம். அடுத்த முன்னெடுப்பாக என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட ரஷ்யா வந்து டெக்னாலஜியை நமக்கு தரதா இருக்கு. இந்தியாவிலேயே ரஷ்யாவுடன் சேர்ந்து கூட்டு முயற்சியில இங்கேயே தயாரிக்கிறதுக்கான ஏற்பாடுகளுக்கு கையெழுத்தெல்லாம் ஆயிட்டு. ரெண்டு விஷயத்துக்காக போனாங்க. ஒண்ணு வந்து இந்த ட்ரம்ப் டாரிஃப் விஷயமாக பேசுறதுக்காக அஜித் தோவல் போனாரு. அதுக்கப்புறம் ஜெய்சங்கர் போயிட்டு வந்தார் ரஷ்யாவில், புட்டினை பார்த்துட்டு வந்தார். இது எல்லாமே முன்னெடுக்கப்படும். இதுல வந்து இது ஒரு முக்கியமான விஷயம். இதை பத்தி பேசும்போது நல்லா கவனிங்க, ஒரு இன்ட்ரெஸ்டிங் சுவாரஸ்யமான ஒரு செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு press meet நடந்தது. அந்த பிரஸ் மீட்ல டெல்லியில இருக்கக்கூடிய ரஷ்ய அம்பாசடர், அவர் பேர் வந்து ரொமன் பபுஷ்கின் அப்படிங்கிறவர், பபுஷ்கின், ரோமன் பபுஷ்கின் அப்படிங்கிறவர். அந்த ரோமன் பபுஷ்கின் வந்து பிரஸ் மீட்ல பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க. அவங்க வந்து இந்த டிஃபென்ஸ் சிஸ்டத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க, எப்படி அப்படிலாம் கேட்கும்போது அவர் ரொம்ப அவர் இப்போ நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே அந்த பத்திரிகையாளர்களுக்கு நமஸ்தே அப்படிங்கிறாரு. அதே மாதிரி தான் இந்த ஜி செவன் மாநாட்டில் இப்போ சமீபத்தில் நடந்ததுல ஜார்ஜியா மெலோனி இத்தாலியில அமெரிக்க பிரதிநிதி வந்து அந்த ஒரு லேடி வந்து அவங்களுக்கு கை கொடுக்க போறாங்க, இவங்க நமஸ்தேங்கிறாங்க. எந்த மாதிரி இந்தியாவினுடைய இன்ஃப்ளூயன்ஸ், நம்ம யாரையும் அடிமைப்படுத்துறது ஆதிக்கம் செலுத்துறதுலாம் கிடையாது. எங்களுடைய பழக்கங்கள் நல்லதா இருந்தா நீங்க எடுத்துக்கங்க. இப்ப அந்த ரொமன் பபுஷின் வந்து என்ன சொல்லியிருக்காரு, வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு, வணக்கம்னு தமிழ்ல சொல்லல, நமஸ்தே காமிச்சிட்டு பத்திரிகையாளர் கேள்வி கேட்கும்போது அவர் டைரக்டா சொல்றாரு, நீங்க இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அது இது இவங்க என்னென்னமோலாம் கேட்டுட்டு இருக்காங்க. அவர் ஒரே சிம்பிள் வார்த்தையில சொல்றாரு, நீங்க சுதர்ஷன் சக்கராவை பத்தி பேசுறீங்களா? ஏன்னா என்னுடைய வான் பாதுகாப்பு அமைப்புக்கு கொடுக்கப்பட்டுள்ள பெயர் சுதர்ஷன் சக்ரா. அது வந்து ஒரு மிக மிக சுவாரஸ்யமானது. ஒரு ஒன்றரை நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ எல்லா இதுலேயும் இருக்கு. பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக, அதாவது நமக்கு ஒரு சிலிர்ப்பு ஏற்படும், நம்ம நாடு நம்ம இது அப்படிங்கிற ஒரு சிலிர்ப்பு கண்டிப்பாக ஏற்படும் உங்களுக்குமே. ஸோ அதை குறிப்பிட விரும்புகிறேன். ஸோ ஆக மொத்தம் ஸோ இந்த சுதர்ஷன் சக்ரா வான் பாதுகாப்பு அமைப்புல வந்து அதுக்கு உள்ள ஒரு மூன்று விதமான வெப்பன் சிஸ்டம்ஸ் இருக்கு. அது என்ன அது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒண்ணு வந்து குவிக் ரியாக்ஷன் சாம் அப்படின்னு, உடனடியாக சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல், அது ஒரு சிஸ்டம் இருக்கு. இன்னொன்னு வந்து என்ன அப்படின்னா very short range air defence system அப்படிங்கிறது ஒண்ணு. குறைந்த தூரத்துல இருந்து ஓ வந்துருச்சு, குறைந்த தூரம் தான் இருக்கு, அடி உடனே, அது ஒரு சிஸ்டம் இருக்கு. ஸோ கியூஆர் சாம் ஒன்று இருக்கு. அதுக்கப்புறம் இன்னொன்னு நான் சொன்னது very short range air defence system ஒன்று இருக்கு. மூன்றாவதாக இருக்கிறது high power laser induced directed energy weapon due. இந்த டைரக்டட் எனர்ஜி வெப்பனை பத்தி ஏற்கனவே மூணு வீடியோ போட்டிருக்கோம். காளி, சக்தி, சூர்யா அப்படிங்கிற மூன்று விதமான லேசர் வெப்பன் சிஸ்டம். அந்த லேசர் வெப்பன் சிஸ்டத்துல இப்பயும் ஒரே ஒரு தடவை அதை பத்தி சொல்லிடுறேன்னா, அது வந்து லேசர் ரேஸ் போகும். இப்போ எதிர்த்தாப்புல வந்து ஒரு ஏர்கிராஃப்டோ இல்லை ஒரு மிசைலோ வருதுன்னா அதுல போய் ஒரு துல்லியமான துளை போடும். துளை போட்டு அது உள்ள அந்த லேசர் போயிட்டு அங்க இருக்கிற எலக்ட்ரானிக் போர்டு எல்லாத்தையும் சிதைத்து விடும். அதனால அதனுடைய ப்ரோக்ராம் எல்லாமே சிதைஞ்சு போச்சுன்னா அது தொப்புன்னு விழுந்துடும், அவ்வளவுதான். அந்த மாதிரி ஒரு சிஸ்டம். ஆக இந்த மூன்று சிஸ்டங்கள், குவிக் ரெஸ்பான்ஸ் சாம், அதுக்கப்புறம் short range air defence system, மூன்றாவதாக இந்த லேசர் வெப்பன் சிஸ்டம், அதாவது டைரக்டட் எனர்ஜி வெப்பன்ஸ் அப்படி. ஸோ அதில் வந்து சூர்யா, சக்தி, காளி மூணும் இருக்கு. ஸோ எல்லாமே வெவ்வேறு விதத்துல பயன்படக்கூடியது, வெவ்வேறு விதமான டார்கெட்டு, வெவ்வேறு விதமான பயன்பாடுகள். ஆக மொத்தம் ஒரு முழுமையான வான் பாதுகாப்பு சிஸ்டத்தை இந்தியா கொண்டு வந்துருச்சு அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது நமக்கு. இது ஒரு மிக மிக முக்கியமானது. இதற்கான சோதனையைத்தான் அந்த இன்டகிரேட்டட் டிஃபென்ஸ் வெப்பன் சிஸ்டம் இது பண்ணி சோதனை செய்து எல்லா சோதனைகளையும் ஒருங்கிணைந்த சோதனைகள்லாம் செஞ்சு அதனுடைய ரிசல்ட் மிக அருமையாக பாசிட்டிவாக வந்திருக்குன்னா அதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா, டிஆர்டிஓ சேர்மனையும் மற்ற சயின்டிஸ்டுகளையும் மற்ற தொழிலாளர்கள் எல்லாரையுமே ராஜ்நாத் சிங் டிஃபென்ஸ் மினிஸ்டரும் பாரத பிரதமர் மோடியும் மிகப்பெரிய அளவில் பாராட்டு தெரிவிச்சு. ஸோ இது மிக மிக முக்கியமான ஒரு சிஸ்டம் இந்தியாவுக்கு. உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.